திருநெல்வேலி SEED அறக்கட்டளை மருத்துவமனை எலும்பு கனிம அடர்த்தி இலவச பரிசோதனை முகாமை பாளையங்கோட்டையிலுள்ள SEED அறக்கட்டளை சித்த மருத்துவமனையில் வைத்து நடத்தியது. பொதுவாகவே உலகில் இரண்டில் ஒரு பெண்ணும் ஐந்தில் ஒரு ஆணும் எலும்பு பலவீனத்தால் எலும்பு முறிவு பாதிப்பிற்கு உள்ளாகின்றனர். இத்தகைய பாதிப்பு பற்றி அறிய இரண்டாயிரம் மதிப்புள்ள எலும்பு கனிம அடர்த்தி பரிசோதனை முகாமை பாளையங்கோட்டையிலுள்ள SEED அறக்கட்டளை சித்த மருத்துவமனை நடத்தியது. மேலும் இம்முகாமில் மூட்டு தேய்மானம், மூட்டு வீக்கம், இடுப்பு மற்றும் கழுத்து வலி, தண்டுவடம் மற்றும் வாத நோய் பிரச்சினை, தோள்பட்டை வலி, மணிக்கட்டு வலி, முதுகு வலி, உடல் எடை குறைவு மற்றும் கூன் விழுதல் போன்ற அனைத்து எலும்பு சம்பந்தமான பிணிகளுக்கும் தீர்வு காணப்பட்டது. சுமார் நூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். முகாம் காலை ஒன்பது முப்பது மணிக்கு தொடங்கி மதியம் இரண்டு மணி வரை நடைபெற்றது.
SEED அறக்கட்டளை தலைமை அறங்காவலர் மருத்துவர் எஸ் ஏ பொன்னம்பலம் முகாமை துவங்கி வைத்தார். SEED அறக்கட்டளை அறங்காவலர்கள் மருத்துவர் ஜி ராஜாசங்கர் தலைமை தாங்கினார். SEED அறக்கட்டளை சித்த மருத்துவமனையின் மகளிர் நல தலைமை மருத்துவர் டா வனிதா முன்னிலை வகித்தார். பாளை சித்த மருத்துவக் கல்லூரியைச் சேர்ந்த மாணவர் சச்சிதானந்தம் தலைமையிலான வாலண்டியர்ஸ் குழு முகாம் சிறப்புற நடத்த உதவியது. முகாம் சிறப்புற நடக்க குவிக் பயோசயின்ஸ் லிமிடெட் கம்பெனி உதவியது.
நாலு ஐட்டத்தை சாப்பாட்டில் எடுத்துக்கோங்க. நம்பர் ஒன், ரெகுலராகவே வாரத்தில் ஒரு ரெண்டு மூணு நாள் கீரை கம்பல்சரியாக ஏதாவது ஒரு கீரை கீரை கொஞ்சம் எடுங்க. அப்புறம் பசும்பால் கிடைக்குமா? பால் கிடைக்கும். சரி, ஓகே. நடுவில் நடுவில் பால் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து சிறுதானியங்கள் கொஞ்சம் நிறைய எடுத்துக்கோங்க. அதுலேயும் முக்கியமாக கேப்பை.
வெளியே வந்தால்
அப்போது நைட்டாவது வாக்கிங் போங்களேன்.
காலாகாலமாக பட்டு கடையில் வச்சு.
ஆ, சுகர் கண்ட்ரோலாக இருக்கா? இங்கிலீஷ் மருந்து என்ன எடுக்கிறீங்க?
நம்ம இருக்கான்னு பார்க்கக்கூடிய டெஸ்ட்டு வெளியே பார்த்தா ரெண்டாயிரம் வரும். இங்கே நான் ஃப்ரீயாக பார்க்குறோம். சரியா? உங்களுக்கு வந்து எலும்புடைய கனிச்ச சத்து கம்மியாக இருக்குது, வயசை விட கம்மியாக இருக்குது. வயசுக்குன்னு ஒரு இருக்கும், அதை விட ரொம்ப கம்மியாக இருக்குது. அது நீங்கள் முருங்கைக்கீரை ஈர்ப்போட சூப் போட்டு சாப்பிடணும். பிரண்டை துவையல் சாப்பிடுங்க. முடக்கத்தான் சூப்பாக சாப்பிடலாம், தோசையாக வச்சு.
முருங்கை முருங்கை ஈர்க்க
இல்லை, முருங்கைக்கீரை இலை இருக்குல்ல, இலைக்கு ஒட்டி காம்பு இருக்கும்ல, அந்த காம்போடு சேர்த்து சூப் போட்டு சாப்பிடணும். பிரண்டை துவையல், முடக்கத்தான் போட்டு சாப்பிடுங்க. கொண்டக்கடலை, முட்டை, ஃபிஷ்ஷு ஆமாம் சாப்பிடலாம்.
கொண்டக்கடலை சாப்பிடுவேன்.
கேப்பை, கம்பு அது கொஞ்சம் சாப்பிடுங்க. இது மாதிரி இயற்கையான உணவுகள் கொஞ்சம் சேர்த்திங்கன்னா ஒரு நட்ஸு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. ஏன்னா கல்லடைப்பு இருக்கலாம், ரொம்ப சேர்க்க வேண்டாம். இரைப்பாக இருக்குது, கல்லடை நட்ஸு போயிட வேண்டாம். சரியா?
நட்சுனா வட்டப்பயிறு சிறுபயிறு காணும்.
பாதாம் ஆ அது வேற. அது அது நான் சொல்றது முந்திரி பருப்பு, பாதாம் அந்த மாதிரி வேண்டாம். எடுக்கலாம், ஆனால் உங்களுக்கு கல்லடைப்பு எடுக்க வேண்டாம். சரியா? வேற கால் வலியில் ஏதாவது இருக்கா? அதுக்கு மெடிசன் எழுதுவா வேண்டாமா? பார்த்துக்கோமா. இதை முடிச்சு வரீங்களா? அப்போ எலும்புடைய கால்சியம் சத்து மட்டும் கொடுத்துருக்காங்க. கால் பகுதியில் உள்ள கால்சியம் சத்து மட்டும் இது கொடுத்துருக்காங்க. எல்லாமே டோட்டல் பாடியில் தான் கொடுத்துருக்கோம். இது எலும்புல கால்சியம் சத்து எப்படி இருக்குது, அடர்த்தி எப்படி இருக்குது, எலும்பு வலுவாக இருக்கா, எலும்புடைய கனிமங்கள்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கக்கூடிய டெஸ்ட். வெளியே பண்ணால் ரெண்டாயிரம் அந்த மாதிரி வரும். நாங்கள் ஃப்ரீயாக பண்ணுறோம். உங்களுக்கு கம்மியாக இருக்குது, ரொம்ப கம்மியாக இருக்குது. ஏஜ் வயசு என்ன? ஃபார்ட்டி நைனுக்கு ரொம்ப கம்மியாக இருக்குது. அதாவது minus two point eight two minus ஒன்றுலேருந்து ப்ளஸ் ஒன் போக வரைக்கும் நார்மல். மைனஸ் ஒன்றுலேருந்து போக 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 குறைவு. போக
நான் வலி மாத்திரை ஒன்று பெருசாக எழுதலை, எலும்பு தேய்மானத்துக்கு தான் வலின்னு எழுதியிருக்கேன்.
ப்ளஸில் போகணும்.
அதையும் எடுங்க.
Plus point two six, plus point five six, plus one அந்த மாதிரி போனால் இன்னும் அது கொஞ்சம்
ah அவ்வளோதான் இருக்கும்.
ஏஜ் ரிலேட்டட் தான், வேற ஒன்றும் இல்லை. ஏதோ சீரியஸாக யோசிக்கிறீங்க. அதை மாத்திரம் அதை மாத்திரம் எடுத்து அந்த பக்கம் வச்சுட்டு ஜாலியாக இருங்க. ஹெல்த் பற்றி ஒன்றும் பயந்துக்கவே வேண்டாம், அவ்வளோதான். நல்லா இருப்பீங்க. ரெண்டு பேருக்கும் பித்த நாடி இருக்குது. பித்த நாடி இருந்தாலே ஹெல்த் நல்லா இருக்கும். இங்கே முன்னாடி.
ப்ளஸ் ஓல்ட் ஏஜில் வந்து கொஞ்சம் அந்த மாதிரி தான் இருக்கும் இருக்கும்.
உட்கார்.
முடிஞ்சால் வாய்ப்பு இருந்தால் அந்த நான்வெஜ்ஜாக கொஞ்சம்
இது இந்த டெஸ்ட் வந்து எலும்புல கால்சியம் சத்து எப்படி இருக்குது, அடர்த்தி எலும்பு அடர்வாக இருக்கா, எலும்பு பலமாக இருக்கான்னு பார்க்கக்கூடிய ஒரு டெஸ்ட்டு.
அப்புறம் சிறுதானியங்கள் மெயினாக கீரை, வாழை, நாட்டு வாழைப்பழம், கொய்யாப்பழம், பழம், மூணு நாட்டு வாழைப்பழம் மெயினாக வாட்டர் நல்லா காலையில் தூங்கி எழுந்திரிச்ச உடனே ஒரு வச்சு கிளாஸ் தண்ணி
எலும்புல கால்சியம் தவிர நிறைய கனிமங்கள்லாம் சேர்ந்து இருக்குது. அதெல்லாம் காம்பினேஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கக்கூடிய டெஸ்ட். இது வந்து வெளியே பார்க்குற ரெண்டாயிரம் வரும். ஒரு கம்பெனிக்காரங்க ஸ்பான்சர் போய் ஃப்ரீயாக நம்ம பண்ணி கொடுக்குறோம். இது வந்து உங்களுக்கு வந்து நார்மலோட கொஞ்சம் டி கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இந்த தான் இதான் கொஞ்சம் ஸ்கோர். இங்க பாருங்க, சரியா?
நான் சொன்னதில் உங்களுக்கு எதாவது முடியுதோ செஞ்சீங்கன்னா வாரத்தில் நாலு நாள் பிரச்சனை இருக்காது.
ஒன் பாயிண்ட் த்ரீ ஃபோர் இருக்கு.
ஒரு நாளைக்கு வேணால் அந்த காயை போட்டுக்கலாம். இல்லை நம்ம இதில் திரிபலா.
இல்ல உட்காருங்க.
உட்காருங்கம்மா.
சுகர்,
இப்போ கொஞ்சம் நல்லா பண்ணிட்டு இருக்காங்க.
அதாவது வந்து ஆ சரி சரி.
எல்லா மாத்திரையும் சாப்பிட்றேன் ஐயா.
எலும்புல கால்சியம் சத்து எப்படி இருக்கு?
இல்லை, இல்லை, ஓரளவுக்கு
வலி இருக்கோ? சரி சரி. இந்த டெஸ்ட் எப்படின்னா எலும்புல கால்சியம் சத்து எப்படி இருக்கு, எலும்பு கனிமங்கள் அடர்த்தி எப்படி இருக்கு, நார்மலா இருக்கா?